2000 ரூபாய் நோட்டு மாதிரி ஃபேக் நோட்டு. உள்ள எல்லாமே வெள்ளை தாள்கள். பண்டல் போட்டு பண்டல் போட்டு வச்சிருக்காங்க.
போலீசாரின் ரோந்து பணியில் சிக்கிய அதிநவீன 8 சூட்கேஸ்கள். பிரிக்க பிரிக்க கட்டுக்கட்டாக வெளிவந்த 2 கோடி ரூபாய் கள்ள நோட்டுகள். கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் எல்லைப் பகுதியான கருமத்தம்பட்டி பகுதியில் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அப்போது அந்த வழியாக இளைஞர் ஒருவர் பையுடன் வந்த நிலையில் சந்தேகமடைந்த காவல்துறையினர் அவரிடம் சோதனை மேற்கொண்டுள்ளனர். அப்போது அவர் கொண்டு வந்திருந்த பையில் 2000 ரூபாய், 500 ரூபாய் கள்ள நோட்டுகள் கட்டுக்கட்டாக இருந்துள்ளன. இதையடுத்து அவரிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் தருமபுரியைச் சேர்ந்த இளவரசன் என்பதும் கோவை கருமத்தம்பட்டியில் தங்கியிருந்ததும் தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து அவர் தங்கியிருந்த வீட்டிலும் சோதனை மேற்கொண்டதில் சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்புடைய கள்ள நோட்டுகள் கட்டுக்கட்டாக குவிக்கப்பட்டு இருந்துள்ளன. மேலும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் இவருக்கு உடந்தையாக உதயகுமார், தயா என்ற குமரேசன், லோகநாதன், செந்தில் ஆகிய 4 பேர் செயல்பட்டு வந்ததும் தற்போது அவர்கள் தப்பி ஓடியதும் தெரிய வந்துள்ளது. இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.